குற்றம் நடந்தது என்ன? கொழும்பு பேலியகொட பகுதியில் வீடொன்றுக்கு அருகில் நபர் ஒருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார்.
பிரைம் குரூப் அறிமுகப்படுத்தும் இலங்கையின் முதலாவது நவீன வீட்டு அபார்ட்மெண்ட் நகரம் கிரிபத்கொடையில் இருபத்தி இரண்டு மில்லியனிலிருந்து ஆரம்பமாகின்றது.
கடந்த பதினெட்டாம் திகதி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதுடன் தாக்குதலில் காயமடைந்த நபர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் நேற்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் கலனி நாரம்மினிய வீதியில் வசிக்கும் முப்பத்தி ஒன்பது வயதுடையவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
தனிப்பட்ட தகராறு காரணமாக சிலரால் கொலை செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் கொட்டுக்கச்சிய பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்படும் கத்தியுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை பேலியகொட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஐஸ் ரக போதைப் பொருளுடன் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவரே இவ்வாறு ஐஸ் போதைப் பொருளுடன் நேற்று திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் தங்கியிருந்த மூன்று யுவதிகள் நேற்று காலை கைது செய்யப்பட்டுள்ளனர். யாழ்ப்பாணம் கண்டி நெடுஞ்சாலையில் மாவட்ட செயலகத்துக்கு சற்று தொலைவில் உள்ள தனியார் விடுதியொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் ஆள் நடமாட்டம் உள்ளதாக யாழ்ப்பாண போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. அதன் அடிப்படையில் குறித்த விடுதிக்கு போலீசார் சென்று சோதனையிட்டனர். விடுதியில் எவ்வித பதிவுகளும் இன்றி தங்கியிருந்ததுடன் தமது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த தவறிய மூன்று யுவதிகளை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட யுவதிகளை விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் முன்னிலையில் முற்படுத்திய வேளை அவர்களை எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட நீதவான் மூவரையும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார்.